ஹாய் நண்பா நண்பிகள், இன்றைக்கி நம்ம சேனலில் poori masala kilangu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அடுப்பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக சீரகம், கடலப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வதங்கின உடனே நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயமும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின உடனே கொஞ்சம் கருவேப்பில்லை, கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லா வதக்கிக்கோங்க. கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போது கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் கல்லுப்பு போடுறேன், நீங்கள் சால்ட்டு வேணுன்னா போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கலரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் திக்காகதான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. உங்களுக்கு இதுவே போதும்னா நீங்கள் இப்போவே ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பூரி உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.